மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி பெருவிழா பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க கொடியேற்றத்துடன் தொடக்கம். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆண்டுக்கு 3 முறை கொடியேற்றம், 3 முறை சூரசம்ஹாரம் நடைபெறும் சிறப்பு வாய்ந்தது. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா இன்று நூற்றுக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு என சிறப்பு பெற்றது திருப்பரங்குன்றம். இங்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு விழாக்கள் கொண்டாடப்படுவது வழக்கம். இவ்விழாக்களில் மிக முக்கியமானது பங்குனி பெருவிழா. இது மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். ஆண்டுதோறும் 15 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த பங்குனி பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக உற்சவர் சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானைக்கு பால், சந்தனம், திருமஞ்சனம், பன்னீர் உள்ளிட்ட 16 வகை பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மன் கோவில் கம்பத்தடி மண்டபத்தில் எழுந்தருளினர். அங்கு சுப்பிரமணிய சுவாமி முன்னிலையில் பங்குனி பெருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மா இலை, தர்பை, பூ, குங்குமம், சந்தனம் கொண்டு தங்கமுலாம் பூசப்பட்ட கொடிக்கம்பம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விழாவினை ஒட்டி சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் தினமும் காலையில் தங்க பல்லக்கிலும், மாலையில் தங்க குதிரை வாகனம், வெள்ளி பூத வாகனம், வெள்ளி யானை வாகனம், அன்ன வாகனம், மயில் வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகின்ற 16ஆம் தேதி சூரசம்ஹார லீலை நடைபெறும். தொடர்ந்து 17ஆம் தேதி மாலை 4 மணிக்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு பட்டாபிஷேகமும், 18ஆம் தேதி சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மனுக்கு திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. இந்நிகழ்வில் மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் பிரியாவிடை முன்னிலையில் பகல் 12 மணிக்கு மேல் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 19ஆம் தேதி காலை 6 மணி அளவில் மலையைச் சுற்றி கிரிவலம் வீதிகள் வழியாக தேரோட்டம் நடைபெறுகிறது. பங்குனி பெருவிழா முன்னேற்பாடுகளை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
ஒரு நிமிஷம் ரெடியா?
இன்று அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் பங்குனி பெருவிழா காலை 9:45 8:45 9:15 மணிக்குள் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று அறங்காவலர்கள் மற்றும் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் பலர் இருந்து இந்த கொடியேற்றத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 16 நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்திலே சுவாமி புறப்பாடாகி பல்வேறு மண்டபங்களுக்கு எழுந்தருளி இந்த இறுதி 14வது நாள் பட்டாபிஷேகம், 15வது நாள் திருக்கல்யாணம், அடுத்த நாள் திருத்தேரோட்டம், அதுக்கு மறுநாள் தீர்த்தவாரியுடன் திருவிழா இனிதே நிறைவு பெறும். எல்லோரும் இந்த ஸ்தலத்தில் வந்து முருகன் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்திக்கின்றேன். வணக்கம்.